இந்த வீடியோவில் 6ஆம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகம் டேர்ம் 2ல் உள்ள iyal3 அதில் உள்ள செய்யுள் பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். புறநானூறு பாடல். இது ஔவையார் எழுதிய புறநானூற்று பாடல். நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ அவலாகு ஒன்றோ மிசையாகு ஒன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே. ஔவையார் எழுதிய பாடல். நிலனை வைத்து அவர் பாடுகிறார். நிலன்னா நிலம் என்று பொருள். நிலமே அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் பாடிய பாடல்தான் இது. நாடாகு ஒன்றோ, நாடுனா நாடாக இருந்தால் என்ன, நிலத்தை வைத்து பாடுகிறார். நிலமே நீ நாடாக இருந்தால் என்ன, காடாக இருந்தால் என்ன, பள்ளமாக இருந்தால் என்ன, மேடாக இருந்தால் என்ன, எந்த நிலத்தில் ஆடவர்கள் அதாவது ஆண்கள் நல்லவர்களாக இருக்கின்றார்களோ அந்த இடமே நீயும் நல்லதாக இருக்கின்றாய். அந்த இடத்தில் நீயும் நல்லதாக இருக்கின்றாய். நிலமே நீ வாழ்க. இதோட பொருளை நம்ம பார்க்கலாம். நிலமே நீ நாடாக இருந்தால் என்ன, காடாக இருந்தால் என்ன, பள்ளமாக இருந்தால் என்ன, மேடாக இருந்தால் என்ன, எங்கே ஆண்கள் நல்லவர்களாக இருக்கின்றார்களோ அங்கு நீயும் நல்லதாக இருக்கின்றாய். நிலமே நீ வாழ்க. அதாவது இந்த பாடலில் ஔவையார் எதை சொல்கிறார்னா, ஒரு நிலம்ங்கிறது எதை வைத்து மதிப்பு பெறுகிறது அப்படிங்கிறத சொல்கிறார். ஒரு நிலம்னா அங்கே வாழக்கூடிய ஆண்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கின்றார்களோ அதை வைத்து தான் அந்த நிலமானது மதிப்பினை பெறுகின்றது அப்படின்னு சொல்கிறார். இப்போ நம்ம ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊரில் எல்லாருமே நல்லவங்களாக இருந்தாங்கன்னா அந்த ஊரும் நல்ல நல்ல ஊர் அப்படின்னு பேர் எடுக்குது. அதுவே அங்கே தீயவர்கள் நிறைந்த ஊராக இருந்தான்னா அந்த நிலமும் அதாவது அந்த ஊரும் தீய ஊர் அப்படிங்கிற பேர் எடுக்குது. அதை வைத்து தான் இந்த ஔவையார் வந்து இந்த பாடலை பாடியிருக்கிறார். நிலமே நீ மேடாக இருந்தா என்ன, பள்ளமாக இருந்தா என்ன, நீ நாடாக இருந்தா என்ன, காடாக இருந்தா என்ன, உன்னுடைய நிலத்தில் உன்னிடத்தில் வசிக்கக்கூடிய ஆண்கள், உன்னிடத்தில் வாழுகின்ற ஆண்கள் நல்லவர்களாக இருந்தால் நீயும் அந்த நல்ல பெயரை பெறுவாயாக, நிலமே நீ வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் பாடியிருக்கிறார். நாடாக ஒன்றோனா நாடாக இருந்தால் என்ன, காடாக ஒன்றோனா காடாக இருந்தால் என்ன, அவலாக ஒன்றோனா பள்ளமாக இருந்தால் என்ன, மிசையாக ஒன்றோனா, மிசைனா மேடு, அவல் அப்படின்னா பள்ளம், மிசைனா மேடு, மேடாக இருந்தால் என்ன, எவ்வழி நல்லவர் ஆடவர், நல்லவர் ஆடவர், ஆடவர்னா ஆண்கள், ஆண்கள் எந்த இடத்தில் நல்லவர்களாக இருக்கின்றார்களோ அந்த இடத்தில் நீயும் நற்பெயர் பெறுவாய். அவ்வழி நல்லை வாழிய நிலனே, நிலமே நீ வாழ்க அப்படின்னு ஔவையார் பாடியிருக்கிறார். இனி சொற்பொருளை நம்ம பார்க்கலாம். ஒன்றோ அப்படின்னா ஒரு தொடரும் சொல். ஒன்றோ அப்படிங்கிறது ஒரு தொடரும் சொல். நாடாக ஒன்றோ அப்படின்னா நாடாக இருந்தால் என்ன அல்லது என தொடங்கும், என தொடருகிறது. ஒன்றோ, நாடாக ஒன்றோ, காடாக ஒன்றோ, அவளாக ஒன்றோ, அப்படி ஒரு கண்டினியூஷனாக வந்துகிட்டே இருக்குது. ஒரு தொடர்ச்சிக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய வார்த்தை தான் இந்த ஒன்றோ அப்படிங்கிற சொல். அவள் அப்படின்னா பள்ளம் என்று பெயர், என்று பொருள். மிசை என்றால் மேடு என்று பொருள். அவள் பள்ளம், மிசை மேடு. ஆடவர் என்றால் ஆண்கள். இங்கு மனிதர்களை பொதுவாக குறித்தது. ஆடவர்கள்னா ஆண்கள் அப்படின்னு சொல்லாமல் அங்கே வாழக்கூடிய பொதுவாக அந்த மக்கள், ஆண்களும் பெண்களும் சேர்ந்த பொதுவாக மனிதர்களை குறித்தது. நல்லை அப்படின்னா நல்லதாக நீ இருக்கின்றாய், அங்கே வாழக்கூடிய மக்களை பொறுத்து நீ நல்லதாக இருக்கின்றாய் அப்படின்னு நிலனை வைத்து, நிலன்னா நிலத்தை வைத்து அவர் பாடுகின்றார். இனி நூல் குறிப்பை நம்ம பார்க்கலாம். புறநானூறு, இதை நம்ம எப்படி பிரிக்கலாம்னா புறம் கூட்டல் 4 கூட்டல் 100. புறநானூறை நம்ம எப்படி பிரிக்கலாம்னா புறம் கூட்டல் 4 கூட்டல் 100. 8 தொகை நூல்களுள் ஒன்றுதான் புறநானூறு. 8 தொகை நூல்களுள் ஒன்றுதான் புறநானூறு. இந்நூல் புலவர்கள் பலர் இயற்றிய பாடல்களின் தொகுப்பு. புறநானூறு ஒரு ஆசிரியரால் பாடப்படவில்லை, பல்வேறு காலகட்டங்களில் வாழ்ந்த பல்வேறு புலவர்களால் பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பு தான் புறநானூறு. 8 தொகையும் 10 பாட்டும் சங்க நூல்கள் ஆகும். இவை தான் நம்ம 18 மேல்கணக்கு நூல்கள்னு சொல்கிறோம். 8 தொகையும் 10 பாட்டும் சேர்ந்து நம்ம மொத்தம் 18 நூல்கள். அதை நம்ம 18 மேற்கணக்கு நூல்கள்னு சொல்கிறோம். இது எல்லாமே சங்க நூல்கள் தான். சங்க இலக்கியம் 2000 ஆண்டுகள் பழமை உடையது. சங்க இலக்கியங்களினுடைய பழமையானது 2000 ஆண்டுகள் பழமையானது. தமிழர்களின் வரலாறு, பண்பாடு ஆகியவற்றை அறிய உதவும் நூலாக புறநானூறு திகழ்கின்றது. தமிழர்களினுடைய வரலாறு, பண்பாடு ஆகியவற்றை அறிய உதவக்கூடிய நூலாக இந்த புறநானூறு விளங்குகின்றது.
இனி ஆசிரியர் குறிப்பை நம்ம பார்க்கலாம். ஔவையார் இவர் ஒரு சங்ககால புலவர். இவர் ஒரு சங்ககால புலவர் தான் ஔவையார். இவர் அதியமானின் நண்பர். அதியமானின் நண்பர் ஔவையார். அரிய நெல்லிக்கனியை அதியமானிடம் பெற்றவர். அரிய நெல்லிக்கனியை அதியமானிடம் பெற்றவர். சங்க காலத்தில் பெண் கவிஞர்கள் பலர் இருந்தனர். அவர்களுள் மிகுதியான பாடல்களை பாடியவர் ஔவையார். இது ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட். சங்க காலத்தில் பெண் கவிஞர்களுள் அதிக அளவில் பாடல்களை பாடிய கவிஞர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது ஔவையார் தான். சங்க காலத்தில் நிறைய பெண்பார் புலவர்கள் இருந்தனர். அவர்களுள் அதிக பாடல்களை பாடியவர் யாருன்னா அது ஔவையார் தான். சங்க பாடல் பாடிய ஔவையாரும் ஆத்திச்சூடி பாடிய ஔவையாரும் ஒருவர் அல்லர். நம்ம ஔவையார்னா ஒரு ஆளு தான் நினச்சிட்ருக்கோம், ஆனால் இல்லை. சங்ககால ஔவையார் வேற, ஆத்திச்சூடி எழுதிய ஔவையார் வேற. அவ்வளோதான். இனி புது கவிதை திண்ணையை இடித்து தெருவாக்கு, அதை நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.